அனிதா சம்பத், கண்மணி இப்படி நிறைய நியூஸ் ரீடர் மக்கள் மத்தியில பிரபலமாயிருக்காங்க. அப்படி நியூஸ் ரீடரா இருந்து பிரபலமானவங்க தான் soundarya. இவங்க Sathyam TV, Polimer, News Tamil 24x7 இந்த சேனல்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்குன்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குங்க. soundarya அவங்க போன வருஷம் AMLன்னு சொல்லப்படுற ஒரு வகை ரத்த புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. soundarya அவங்க அவங்களோட இன்ஸ்டா அக்கௌண்ட்ஸ்ல தெரிவிச்சிருக்காங்க. டிரான்ஸ்பிளேஷன் பண்ணணும், இல்லைன்னா உயிர் பிழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த சிகிச்சைக்கு 50 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்லியிருந்தாங்க. கேன்சர்ல பாதிக்கப்பட்டாலும் நான் மீண்டும் வருவேன், எல்லாமே கடந்து போகும்னு பாசிட்டிவா சொல்லிட்டு வந்தாங்க. கேன்சர்ல கீமோதெரப்பி எடுத்ததுனால முடி கொட்டினதை பத்தி ரொம்ப எமோஷனலா பேசியிருந்தாங்க. கேன்சர்ல போராடிட்டு வந்த நியூஸ் ரீடர் soundarya சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. இந்த தகவல் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இன்று பலருமே soundarya அவர்களுக்கு இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க.